அபய குரல் கொடுத்தால் அந்த நேரம் ஓடி வரும் சமயபுரத்து ஆத்தா. அருள்மிகு சன்னதிக்கு ஒரு முறை வந்தாலே துன்பமெல்லாம் பறந்திடும் காத்தா. அருள்மிகு சன்னதிக்கு ஒரு முறை வந்தாலே துன்பமெல்லாம் பறந்திடும் காத்தா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓ ஐயப்பா ஓம் சக்தி ஓம் சக்தி ஓ
குரல் கொடுக்க அந்த நேரம் ஓடி வர சமயபுரத்து காத்தா.
ஆத்தா
அருள்மிகு சன்னதிக்கு ஒரு முறை வந்தாலே துன்பமெல்லாம் மறந்திடுங்காத்தா. ஓ அருள்மிகு சன்னதிக்கு ஒரு முறை வந்தாலே துன்பமெல்லாம் மறந்திடுங்காத்தா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓ ஓம் சக்தி ஓம் சக்தி ஓ.
அந்த நேரம் ஓடி வர சமயபுரத்து காத்தா. அருள்மிகு சன்னதிக்கு ஒரு முறை வந்தாலே துன்பமெல்லாம் மறந்திடுங்காத்தா. எங்கும் நிறைந்தவல்ல எங்க முத்து மாரியம்மா, எல்லோரையும் வாழ வைக்கிற சமயபுரம் மாரியம்மா.
எங்கும் நிறைந்த பல எங்க முத்து மாரியம்மா எல்லோரையும் வாழ வைக்கும் சமயபுரம் மாரியம்மா.
எங்கும் நிறைந்தவல்ல எங்க முத்து மாரியம்மா, எல்லோரையும் வாழ வைக்கிற சமயபுரம் மாரியம்மா.
ஆமா டேய்
ஆத்தூர ஆத்தா காத்து இருப்பான், அன்பால நம்மள பார்த்து நடப்பா.
அதோர ஆத்தா கத்து இருப்பா, அன்பான நம்மளே காத்து நடப்பா.
அவ ஆத்தூர ஆத்தா காத்து இருப்பான், அன்பால நம்மள பார்த்து நடப்பான். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் அதிபர சக்தி ஓம்.
டேய் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் அதிபர சக்தி ஓம்.
அபய குரல் கொடுக்க அந்த நேரம் ஓடி வர சமயபுரத்து காத்தா. அருள்மிகு சன்னதிக்கு ஒரு முறை வந்தாலே துன்பமெல்லாம் மறந்திடுங்காத்தா. பட்டோடு பட்டாட கட்ட கண்டேன் அந்த பம்பை உருமி பட்டி மேலும் கொண்டேன்.
பட்டோடு வட்டாட கட்ட கண்ணே அவ பம்பை குடிக்க போட்டு ஆட கண்ணே.
பட்டோடு பட்டாட கட்ட கண்டேன் அந்த பம்பை உருமி ஒட்டி மேலும் கொண்டேன். அருளாகி உருமாறி பாடி வந்து சமயபுரத்தால கண்ணில் கண்டேன்.
அழகாகி உருளாகி பாடி வந்தே அந்த சமயபுரத்தால கண்டு கொண்டே.
அருளாகி உருமாறி பாடி வந்து ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
அபய குரல் கொடுக்க அந்த நேரம் ஓடி வர சமயபுரத்து காத்த. அருள்மிகு சன்னதிக்கு ஒரு முறை வந்தாலே துன்பமெல்லாம் மறந்திடும் ஆத்தா.
அருமை அருமையான ஒரு கூட்டம், அருமையான ஒரு பக்கம் மேளம். ஆனால் மைக் செட்டுக்காரனே கோச்சிக்காமல் காத்தடிக்குது, உங்கள் மேலேயும் குறையில்லை. ஏன்னா ஒரு நாடக நடிகர்கள் பேர் வாங்கணும்னா ரெண்டு முக்கியம்னு சொல்லுவாங்க. ஒன்று பக்கம் மேலும், பக்கம் மேளமும் நல்லா தான் அமைஞ்சிருக்குது ஒளிபெருக்கியும்.
ஆமா.
ஏன்னா ஊனையூரில் பேர் விட்டு விளங்கக்கூடியவங்க நீங்கள், உங்கள் மனசு வச்சாதான் எங்களால் பேர் வாங்க முடியும். கோச்சிக்காமல் இன்னர் மட்டும் வச்சு விடுனே. காத்தடி விசில் அடித்தா குறைச்சிக்கலாம். உங்கள் மேலேயும் நாங்கள் எந்த தவறும் செய்யலை. ஆடி மாதம் பிறந்துருச்சு, ஆடி காத்தடிச்சா விசில் வரதான் செய்யும். கொஞ்சம் ஏற்றி விடுங்க. அப்படியே பக்கம் மேலே மைக்கு அப்படியே வச்சுடுங்கண்ணே. கடிச்சுட்றா. ஹலோ ஹலோ ஆ போதுண்ணே, அப்படியே வச்சுக்கோங்க. விசில் அடிச்சா குறைச்சிக்கலாம். எக்க மட்டும் வச்சுக்கோங்க பார்ப்போம். ஹலோ போதுண்ணே, அப்படியே வச்சுக்கோங்கண்ணே. பெட்டிக்கார தம்பி, அப்படி திருச்சி காவிரிக்கு யுரத்தில் சங்கம் முதலுக்குள் சங்கமல் அம்மையாகப்பட்டு திகழக்கூடிய அந்த புத்தபிபத்தின் ஒரு சொல்ல வாசகி சாய்ந்தாடும் கொண்டக்காரி சமயபுரத்து முத்துமாரியம்மனை வணங்கி வந்தாலும் இந்த எல்லையில குடியிருக்கக்கூடிய இந்த விநாயக பெருமானை வணங்குறதுக்கு ஏமக வெள்ளச்சாமி இருக்கிறார்.
ஆ சொல்லுங்க. ஆ ஆ ஆமா. ஆ ஆ
ஆனா அந்த முத்து மாரின்னு ஒரு தெய்வம் இருக்குதா இல்லையா?
ஆமா.
என்னுடைய குல தெய்வம் ஒன்று இருக்குதா இல்லையா?
ஆ
என்னுடைய மந்தையில ஒரு தெய்வம் இருக்குதா இல்லையா? அந்த முத்து மாரி அம்மனுக்கு ஒரு சின்ன விளக்கத்தை போட்டுட்டு அப்புறம் முறைப்படிக்கிறதுக்கு பார்ப்போம்.
ஆ
பொன்மகளே தேவியம்மா, பொற்பல களியம்மா, ஆலங்குடி நாடியம்மா, அறந்தாங்கி வீரமகளியம்மா. பொன்மகளே தேவியம்மா, பொற்பல களியம்மா, ஆலங்குடி நாடியம்மா, அறந்தாங்கி வீரமகளியம்மா.
ஆலங்குடி மாரியம்மா அறந்தாங்கி வீரமகாளியம்மா.
ஊரில் வாழ்பவள்ளை முத்தும் மாரியம்மா, திருவப்பூரில் வாழ்பவள்ளை முத்தும் மாரியம்மா, திருவீர்காடில் அமர்ந்தவள்ளை கருமாரியம்மா.
பொன்மகளே தேவியம்மா பொற்பட காளியம்மா மாரியம்மா தாங்கி வீரமகாளியம்மா.
ஆலங்குடி நாடு எம்மகரந்தாங்கி வீரமகளியம்மா. தில்லையில தில்லை நாயகி, திருச்சிற்றம்பலத்தில் பெரிய நாயகி.
தில்லையில தில்லை நாயை திருச்சி கம்பளத்தில் பெரிய நாய்
தில்லையில தில்லை நாயகி,
தாயே
திருச்சிற்றம்பலத்தில் நாயகி தென்மதுரை நகரிலே தெப்ப குளத்து மாரியம்மா, திருநெல்வேலியிலே காஞ்சி மதியம்மா, பொன்மாரி ஒளிபவளாம் பொள்ளாச்சி மாரியம்மா. பொன்மாரி ஒளிபவளாம் பொள்ளாச்சி மாரியம்மா, புதுகையில் அமர்ந்தவளே புவனேஸ்வரியம்மா. அகிலமெல்லாம் முன்னாச்சு அம்மா முந்தன் அருளாச்சு.
அகிலமெல்லாம் உன்னாச்சு அம்மா உந்தன் அருளாச்சு.
அகிலமெல்லாம் முன்னாச்சு அம்மா முந்தன் அருளாச்சு.
அகிலமெல்லாம் உன்னாச்சு அம்மா உந்தன் அருளாச்சு.
ஆஹா. பொன்மகள் தேவியம்மா, பொற்பள கள்ளியம்மா, ஆலங்குடி நாடையம்மா, அறந்தாங்கி வீரமகள்ளியம்மா. திண்டுக்கல் நகரிலே கோட்டை மாரியம்மா. திண்டுக்கல் நகரிலே கோட்டை மாரியம்மா, சிவகங்கை சீமையில ஒரு குடைய மாரியம்மா, சிவகங்கை சீமையில ஒரு குடைய மாரியம்மா, சின்ன மாறி பெரிய மாறி செங்க ரெண்டம் முத்தம் மாறி,
மாறி பெரிய மாறி ரெண்டு ரெண்டு பொண்ணு தாயி.
சின்ன மாறி பெரிய மாறி செங்க ஏழு முத்து மாறி, அக்காளு தங்கச்சியும் ஆட்சி நடத்துறார். உரையே அன்பாளதான் அரவணைக்கிறார் அவளும், உரையே அன்பாளத்தான் அரவணைக்கிறார். அகிலமெல்லாம் முன்னாச்சு அம்மாவும் தன் அருளாச்சு.
அகிலமெல்லாம் உன்னாச்சு அம்மா உந்தன் அருளாச்சு.
ஆங்கார ரூபம் கொண்டு கண் கொண்டு பார்த்தார் ஆனமல்ல வாழுகின்ற மசனியாத்தார்.
ஆங்கார ரூபம் கொண்டு கண் கொண்டு பார்த்தா அளவள வாழ்வு எங்க மாசாணியாத்தா.
ஏய் பொள்ளாச்சி நகரிலே பூவாச்சி புரிவமளம், பொள்ளாச்சி நகரிலே அருளாட்சி புரிவமளம், அகிலமல்ல வாழ்பவள்ளை அங்கார நீலி ஆனமல்ல வாழுகின்ற மசனி தாயி
அகிலமல வாழ்பவளே அங்காரடி அளவள வாழுதெங்க.
மாசாணி தாயி. பெருன்பு கொண்ட பெரியோர்களே, பெரியோர்களே, பெருமதிப்பிருக்கும் மரியாதைக்குரிய நாடக கல ரசிகை பெருடி மக்களை, காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பி மண்ணை பொன்னாக்கும் என விவசாய பெருங்குடி மக்களை, கற்றது கையளவு கல்லாதது உலகளவு என்று சொல்லக்கூடிய வருங்காலத்தில் இந்தியாவை வல்லரசாக்கப்பட்டிருக்கும் எங்களது போன்ற பட்டதாரி மாணவ மாணவிகளை மற்றும் பள்ளி மாணவ செல்வ.